அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழகன்றது அது ஒரு கவர்னருடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்ட ஒரு இது. பல்கலைக்கழகத்தோட வேந்தரே கவர்னர் தான். துணைவேந்தர் தான் அங்கே நடக்கிற அத்தனை பிரச்சனைக்கும் பொறுப்பு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் போலீஸ் ஏன் வரல, போலீஸ் ஏன் வரலன்னு அந்த பொண்ணு, பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு ஆதரவாக சில அமைப்புங்க குரல் கொடுக்குறாங்க. ஹாஸ்டல் எங்கே இருக்குது, காலேஜ் எங்கே இருக்குது, புதர் எங்கே இருக்குது? இது அடிக்கடி புதர் பக்கம் போயிருப்பாங்க போல இருக்குது. இவங்க மட்டும் போயிருப்பாங்கன்றதெல்லாம் இல்லை, நிறையா பசங்க போயிருக்கும் போல இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த பிரியாணி கடைக்காரன் வந்து இப்படி பண்ணிட்டான். சரி, ஒத்துக்கலாம். உடனடியாக போலீஸ் நடவடிக்கை எடுத்துருக்குது. உடனடியாக நடவடிக்கை எடுத்து வித்தின் 4 ஹவர்ஸ்க்குள்ளே அவனை பிடிச்சி அடித்து புத்தூர் கட்டு போடவும் வச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது போலீஸ் நடவடிக்கை எடுக்கலை, போலீஸ் நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லி ஒருத்தர் சாட்டையை சொல்லிட்டுன்னு இருக்கிறார். அது சாட்டையும் கிடையாது, அது நல்ல காமெடி பீஸ் பண்ணுற வேலை. அது சாட்டை எடுத்து அடித்தா இவர் எப்படி இருப்பாருன்றதுக்கு இவருக்கு ட்ரைனிங் பத்தலை. இவருக்கு ட்ரைனிங் யாருன்னா நல்லா சவுக்கத்தை அடிக்கிறவங்கள வச்சு ட்ரைனிங் கொடுத்தா தான் இது வந்து செயல்பட்டு வரும். இப்போ பிரச்சனைக்கு வரலாம். துணைவேந்தர் தான் பல்கலைக்கழகத்தில் அதிகாரம் பண்ணுறவர். அவரு தான் ஆளுங்களை வேலைக்கு வைக்கிறதுலேருந்து எல்லா செக்யூரிட்டி சர்வீஸு எல்லாமே அவருடைய மேற்பார்வையில் தான் வருது. பணியாளர் நியமனமும் அவருடைய மேற்பார்வையில் தான் வருது. அப்படி இருக்கும்போது அங்கே கேமரா வேலை செய்யலை, அது வேலை செய்யலை, இது வேலை செய்யலைன்னு சொல்கிறதோ எதையுமே போலீஸை குறை சொல்கிறதோ ஏற்றுக்கவே முடியாது. போலீஸுன்றது வந்து காம்பவுண்டுக்கு வெளியே தான், உள்ளே வந்து போலீஸ் வரமாட்டாங்க, வரவும் விடமாட்டாங்க. அங்கே செக்யூரிட்டி கார்டுங்க தான் இருப்பாங்க. அவங்கள வச்சு இவன் உள்ளே போயிருக்கான், தெரிஞ்சவன் மாதிரி பேசி போயிருக்கான். போய் இந்த மாதிரி பெண்ணுக்கு அந்த பாலியல் ரீதியாக தொந்தரவு கொடுத்துருக்குறான். அந்த பொண்ணு கூட வந்த பையன் யார், அவன் எங்கே, அவனுக்கு இதில் சம்பந்தம் இருக்கா, அவன் வந்து இந்த இவனோட லிங்க்கில் இருக்கானான்னு பார்க்கணும். அதை வந்து யாரும் பார்க்கல இது வரைக்கும். அந்த பையன் ஓடினது பெரிய தப்பு. அவன் உண்மையிலே இந்த மாணவியோடு தோழனாக வந்தவனா, ஃப்ரெண்டாக வந்தவனா, இல்லை சந்தர்ப்பத்துக்கு பயன்படுத்திக்கின பையனான்றது சந்தேகமாக தான் இருக்குது. இதை வந்து யாரும் விசாரிக்கலை. அந்த பையனை வந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த இதுலேயும் வரல. அவனை விசாரித்தா நிறையா விஷயம் வெளியே வரலாம். அடுத்து அண்ணாமலை சவுக்கத்தை அடிச்சுக்கினார்.
இவர் வந்து இந்த ஸ்ரீமதின்னு ஒரு பொண்ணு கள்ளக்குறிச்சியில் செத்து போச்சு, அந்த பீரியடில் இவர் என்ன பண்ணார்? ஒரு சின்ன துரும்ப கிள்ளி போட்டாரா அந்த பொண்ணுக்காக அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே செய்யலை. எதிர்கட்சி தலைவராக இருக்க இபிஎஸும் ஒன்றும் செய்யலை. எல்லாம் அப்படி அப்படியே கழட்டிக்கினாங்க. இன்றைக்கி கேமரா வேலை செய்யலை வேலை செய்யலைன்னு சொல்கிறாங்களே, அன்னைக்கு அந்த ஸ்கூலில் வேலை செய்த கேமரா எங்கன்னு சொல்லி உடனடியாக பார்த்து எடுத்திருந்தாங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணோட குடும்பத்துக்கு ஒரு நிவாரணம் கிடைச்சிருக்கும், தீர்வு கிடைச்சிருக்கும், நீதி கிடைச்சிருக்கும். இன்னைக்கு வரைக்கும் அந்த கேமரா எங்கே இருக்குதுன்னு தெரில, போகிற வழியில் இருக்கிற கேமரா எங்கே இருக்குதுன்னு தெரில. இதெல்லாம் யார் பண்ணுறது? இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஒரு விதி உண்டுன்னு வாங்க. அது இந்த ஸ்ரீமதி கேஸில் கிடைக்கல, கோர்ட்டு மூலமாக கூட கிடைக்கல இன்னைக்கு வரைக்கும். கேமரா பதிவு எங்கே, எது எதோ கேட்குறாங்க, எதுக்குமே அங்கேருந்து பதில் வரல. இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் இது மாதிரி நிறைய நடந்திருக்கும் போல இருக்குது. இதை வந்து ஆரம்பத்திலே தட்டி கேட்கறதுக்கு யாரும் இல்லை. எத்தனை மாணவிங்க பாதிக்கப்பட்டாங்கன்றத புள்ளி விவரத்தோட கணக்கு எடுத்து அந்த மாணவிங்களை மறைமுகமாக புகார் கொடுக்க சொல்லி அப்போ நடவடிக்கை எடுக்கலாம். அதுக்கு தீர்வு பண்ணணும் அரசாங்கம். அரசாங்கம் வந்து எல்லாத்துக்கும் தீர்வு பண்ணணும்னு நினைக்க முடியாது. ஏன்னா அது காம்பவுண்டுக்கு உள்ளே இருக்குது. ஏறக்குறைய 10 கிராமத்தை உள்ளே அடக்கின ஒரு இடத்துல வந்து போலீஸே போடாத வச்சிருக்கிறது இவங்க மேலே பெரிய தப்பு. இதுக்கு முறைப்படி பார்த்தா துணைவேந்தரையும் வேந்தரையும் நிற்க வச்சு சவுக்கத்தை அடிக்கணும். அதுக்கு யார் வந்து செய்ய போகிறாங்கன்னு தெரியல. இவங்க பண்ணுறது எல்லாமே காமெடியாக இருக்குது, ரொம்ப காமெடி. இந்த இப்போ வந்து கோர்ட்டில் கேட்குறாங்க, திமுகவை சேர்ந்தவன் திமுகவை சேர்ந்தவன், எந்த கட்சியாக வேணாலும் இருக்கட்டும், அவன் திமுகவை சேர்ந்தவனாகவே இருக்கட்டும், மாணவர் அணி செயலாளராகவே இருக்கட்டும், ஆனால் நடவடிக்கை எடுத்தாங்களா இல்லையா, உடனடியாக அரெஸ்ட் பண்ணாங்களா இல்லையா, புத்தூர் கட்டு போட்டாங்களா இல்லையா, மற்றவங்களை செய்தாங்களா இல்லையா? கண்டிப்பாக செய்திருக்கிறாங்கல்ல ஸ்டாலின் அரசாங்கம். அதுக்கு ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு உடனடியாக பிடிச்சதுக்கு ஒரு நன்றியை சொல்லணும் மக்கள். மக்களுக்கு எல்லாம் தெரியுது, இது இது இப்படி இப்படி நடக்குது, அண்ணாமலை அடிக்கிற கூத்துன்னா, இபிஎஸ் அடிக்கிற கூத்துன்னா எல்லாம் தெரியுது. ஸ்டாலினோட உழைப்புன்னா உதயநிதியோட உழைப்புன்னான்றது மக்களுக்கு தெரியுது. மக்களுக்கு உதயநிதியை பற்றியோ ஸ்டாலினை பற்றியோ தெரியாது இல்லை, அரசு நிர்வாகத்தை பற்றியோ மக்களுக்கு புரியாத இல்லை. எல்லாத்தையும் மக்கள் பார்த்துன்னுக்குறாங்க.
அந்த யூனிவர்சிட்டியில் நடக்கிற மாதிரி எல்லா யூனிவர்சிட்டிலையும் பிரச்சனை இருக்குது. ஏன்னா எல்லா யூனிவர்சிட்டிலையும் கடல் அளவுக்கு பறந்து இடம் இருக்குது. என்ஜினியரிங் காலேஜாக அவ்வளோ இடம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் ப்ரைவேட் நடத்துறதுனால பக்காவாக இருக்குது. இது வேந்தருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது, துணைவேந்தருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இங்கே கேமரா ஒர்க் பண்ணலைன்னா வேந்தரையும் துணைவேந்தரையும் தான் பிடிக்கணும். அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு ப்ரோக்ராம் நடக்குதுன்னா அரசாங்கத்துக்கு எதிராக பேசுகிறாங்க இல்லையா? அப்போ யாருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது? அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டில் இருந்தால் தான் கேட்க முடியும். துணைவேந்தருடைய கட்டுப்பாட்டில் இருந்தால் துணைவேந்தர் மேலே நடவடிக்கை எடுக்கணும். மக்களாகிய நாங்கள் சொல்கிறோம், துணைவேந்தர் மேலே நடவடிக்கை எடுக்கணும். இந்த இதை வந்து திசை திருப்பி கவர்னரையும் துணைவேந்தரையும் காப்பாற்றுறாரு அண்ணாமலை. இதுதான் நடக்குது. இது மாதிரி ஒரு ஒரு கேஸ்லையும் ஒரு ஒருத்தன் வருவான், காப்பாற்றுறதுக்குன்னு வருவான். இவனுங்களால் மக்களுக்கு சனியந்தான் பிடிக்கும், வேற எதுவும் புரோஜனமே கிடையாது இவனுங்களால். இவனுங்க வந்து யாரையும் வாழ விட மாட்டான். எதுக்கெடுத்தாலும் கட்சி இது பண்ணுவானுங்க, கட்சி கட்சின்னு வானுங்களோ இல்லையா? இவன் தப்பு பண்ணா அவன் மேலே சொல்லுவான், அவன் தப்பு பண்ணா இவன் மேலே சொல்லுவான். 10 வருஷம் 12 வருஷம் ஆட்சி செய்தியே நீ என்ன பிடுங்கணுன்னு கேட்பான். அவனை கேட்டால் 10 வருஷம் முன்னாடி நீ ஆட்சி பண்ணி நீ என்ன பிடுங்கணும்? பிடுங்கிறதுக்கு எதுவுமே கிடையாது, எந்த ஆணியும் கிடையாது. மக்கள் தான் ஆணி வச்சு பிடுங்குவானுங்க இவனுங்க இஷ்டத்துக்கு. இதில் வந்து போலீஸை குறை சொல்லி தப்பு இல்லை. இவங்களுக்கு வந்து மருத்துவர் சர்டிஃபிகேட்டு வரணும். இந்த பொண்ணுக்கு எங்கெங்கே காயம் பட்டிருக்குது, உண்மையிலே காயம் பட்டுச்சா, உண்மையிலே மிரட்டினாங்களா, உண்மையிலே பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்தாங்களா, எல்லாம் கோர்ட்டுக்கு வந்தால் தான் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதை வந்து மக்கள் பார்த்து என்ன ஏதுன்னு முடிவு பண்ணுவாங்க. இப்பயே திமுக அரசாங்கம் தப்பு பண்ணிச்சு, திமுக அரசாங்கம் தப்பு பண்ணிச்சுன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. கன்னியாகுமரியிலேருந்து சென்னைக்கு வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா எவ்வளவோ இருட்டான இடம் இருக்குது. தப்பு பண்ணோன்னு நினைக்கிற 2 பேர் வந்து எங்கே வேணாலும் போய் பதுங்குவாங்க. அவங்கள எல்லாம் காவல்துறை கண்ணில் விளக்கெண்ணெய் வச்சு பார்த்துக்கின்னு இருக்கணும்னா அது நடக்காத கதை. தப்பு பண்ணணும்னு நினைக்கிறவன் ஆள் இல்லாத இடத்த தானே சாய்ஸ் பண்ணுறான். அப்போ அங்கே ஒருத்தன் இருக்கிறான்னா அவன் வந்து என்ன நினைப்பான், சரி ஆள் இல்லாத இங்கே பதுங்குறாங்க, இவங்களை நம்ம மிரட்டலான்னு தான் நினைப்பான் எவனாக இருந்தாலும். இப்படி தான் நடந்திருக்குது. இதில் போலீஸை சொல்லியோ அரசாங்கத்தை சொல்லியோ தப்பே கிடையாது. நடவடிக்கை எடுத்தாங்களா இல்லையா அதுதான் முக்கியம். வணக்கம்.